வணக்கம், நான் ராஜ்குமார் கதிர்வேல். SEBI யில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இங்கு பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் கற்றலின் நோக்கத்திற்காக மட்டுமே. இதனை அடிப்படையாக வைத்து எந்த முதலீட்டு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். pangu santhai இறங்கிட்டு இருக்க நேரத்தில் முதலீடு பண்ணுறதுங்கிறது ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். ஆனால் சரியான முறையில் நாம் அப்ரோச் பண்ணும் பொழுது அது பல வாய்ப்புகளை கொடுக்கும். நிறைய முதலீட்டாளர்கள் எந்த விஷயத்தில் தடுமாறுவாங்க அப்படின்னா, இறங்கு முகத்தில் இருக்கக்கூடிய பங்குகள் இன்னும் எவ்வளோ தூரம் கீழே இறங்கும், நாம் எப்படி முதலீடுகளை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுல இருக்கும். இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் விடை இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடவே முதலீட்டு ஆர்வம் உள்ள நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட், யாருனாலையும் ஒரு ஸ்டாக் இறங்கிட்டு இருக்கும்போது அதோட பாட்டமில் கரெக்டாக போய் மொத்த பணத்தையும் போட்டு முதலீடுகளை ஸ்டார்ட் பண்ண முடியாது. அப்படி எதிர்பார்த்து ஏமாந்து போன நிறைய இன்வெஸ்டர்ஸ் இன்ன வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, Nifty பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு இருக்கும்போது நிறைய புது இன்வெஸ்டர்ஸ் பன்னெண்டாயிரம் வரும்போது நான் முதலீட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அது பன்னெண்டாயிரத்துக்கு போகவே இல்லை. பதிலுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுக்கு தான் வந்துச்சு. ஸோ சிந்தனையில் வச்சிட்டு இருந்தால் மட்டும் போதாது, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத செயல்படுத்தவும் தொடங்கணும். அப்படி செயல்படுத்த தொடங்கும்போது மொத்த காசையும் ஒரே ஸ்டெப்பில் முதலீடு பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து, pangu santhai எப்போவும் இறங்கு முகத்திலேயே இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இறங்குது அப்படின்னா திரும்ப ஒரு குறிப்பிட்ட பீரியடில் ஏறத்தான் செய்யும். அப்படி தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாயிரத்தி எட்டு ஃபினான்ஷியல் கிரைசிஸில் pangu santhai பயங்கரமாக கீழே விழுந்துச்சு. அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட பீரியடில் திரும்ப குதிரை மாதிரி எழுந்து வந்துச்சு. அதே போல் தான் ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் டைம்லேயும் பயங்கரமாக கீழே விழுந்துச்சு. அப்புறம் திரும்ப மேலே ராக்கெட் வேகத்தில் ஏறிச்சு. ஸோ முதலீடுங்கிறது ஒரு பயணம், அதில் ஏற்ற இறக்கம் இருக்கும். பட் போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு சரியாக போய் சேர்ந்துடும். என்ன, சில சமயம் கொஞ்சம் டைம் கூடுதலாக எடுக்கும், சில சமயம் டைம் குறைவாக எடுத்துக்கும், அவ்வளோதான். முதலீட்டாளர்களை பொறுத்தவரை அவங்களுடைய லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்கில் இடையில் வரக்கூடிய இறக்கங்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. கடைசியில் வெளியில் வரும்போது நல்ல லாபத்தோடு வரலாம். அடுத்து இப்போ இன்வெஸ்டர்ஸ்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி, பேனிக் செல்லிங் நடக்கிற நேரத்தில் புதுசாக ஸ்டாக்ஸை பை பண்ணலாமா? pangu santhaiயில் ஒரு விதி இருக்குது. அது மார்க்கெட்டில் க்ரீடினஸ் அதிகமாக இருக்கும் பொழுது உங்களுடைய போர்ட்ஃபோலியோ ஸ்டாக்ஸை விற்றுருங்க. ஃபியர் அண்ட் பேனிக் அதிகமாக இருக்கும் பொழுது புதுசாக ஸ்டாக்ஸை அக்குமுலேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு ஒரு பெஸ்ட்டான எக்ஸாம்பிள், கோவிட் கிராஷில் பேனிக் செல்லிங் நடந்துச்சு. அப்போது பை பண்ண ஆரம்பித்தவங்கெல்லாம் கடைசியாக நல்ல லாபம் பார்த்தாங்க. இப்போ வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரில் க்ரீடினஸில் நிறைய இன்வெஸ்டர்ஸ் Nifty உச்சத்தில் இருக்கும் பொழுது முதலீடுகளை ஆரம்பித்தாங்க.
இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர்ஸ் அந்த நேரத்தில் அவங்க வச்சுருந்த ஸ்டாக்ஸை விற்றுட்டு வெளியே போனாங்க, போய்கிட்டும் இருக்காங்க. So others greediness is an opportunity to sell your stocks. Others fear is an opportunity to buy new stocks. என்ன நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், வாங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேஸ் பை ஃபேஸாக வாங்கணும். பெரும்பாலான இன்வெஸ்டர்ஸ் இந்த இடத்துல தான் தப்பு பண்ணுவாங்க. அவங்க மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஒரே சிங்கிள் கிளிக்கில் பை பண்ணிடுவாங்க. இது ரொம்ப தப்பான விஷயம். அதுவும் மார்க்கெட் இறங்கு முகத்தில் இருக்கும்போது இப்படி பண்ணுறது மிகப்பெரிய தவறும் கூட. பிக் பிளேயர்ஸ், இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க இந்த மாதிரி நேரத்தில்? மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணுவாங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி எழலாம். பெரிய இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட நிறைய பணம் இருக்கும் சார், அவங்க மார்க்கெட் எவ்வளோ தான் கீழே இறங்குனாலும் வாங்கிட்டே இருப்பாங்க. எங்களை மாதிரியான சின்ன முதலீட்டாளர்கள் அவங்களோட போட்டி போட முடியாது இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. சரிதான், பிக் பிளேயர்ஸ் கிட்ட நிறைய பணம் இருக்குது, அவங்க பல லட்சம் கோடிகள் வச்சுருக்காங்க. சிறு முதலீட்டாளர்கள்கிட்ட சில ஆயிரங்கள் அல்லது சில லட்சங்கள் தான் இருக்குது. ஆனால் மார்க்கெட் இறங்குறது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இறங்குது. பெரிய பிளேயர்ஸ்க்கு ஒரு மாதிரியும் சின்ன பிளேயர்ஸ்க்கு ஒரு மாதிரியும் மார்க்கெட் இறங்குறது கிடையாது. அப்போது நம்மளை மாதிரியான சின்ன இன்வெஸ்டர்ஸும் சிஸ்டமேட்டிக்கான ஒரு அணுகுமுறையோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது நல்ல பலனை பார்க்க முடியும். அந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்டிங் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு லைக் போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி குவாலிட்டியான ஸ்டாக்ஸை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஷார்ட்லிஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். எப்படி பண்ணுறது? இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ண விருப்பப்படுறீங்க. அந்த கம்பெனியுடைய ஃபண்டமெண்டல்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். அந்த கம்பெனி ஏதாவது கடன் சுமையில் இருக்கா, அல்லது கடன் சுமை கம்மியாக இருக்கா, அல்லது கடன் சுமையே இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்து அந்த கம்பெனியுடைய ஆப்ரேஷன்ஸுக்கு தேவையான கேஷ் ஃப்ளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்கா அவங்கக்கிட்ட அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து அந்த ஸ்டாக் டிவிடெண்ட் பே பண்ணக்கூடிய ஸ்டாக்கா, ஏன்னா நீங்கள் லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது டிவிடெண்ட் பே பண்ணக்கூடிய ஸ்டாக்காக இருந்ததுன்னா அது உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அதற்கடுத்து ரொம்ப முக்கியமாக வேல்யூஷன் சரியாக இருக்கான்னு பாருங்கள். ஓவர் வேல்யூஷன்லேருந்து இப்போது இறங்கியிருக்கு இல்லையா, அப்படிங்கும்போது எவ்வளோ இறங்கியிருக்கு, இது சரியான இடத்துல தான் இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. அதுக்கடுத்து அந்த ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோ அண்ட் அந்த ஸ்டாக் இருக்கக்கூடிய செக்டரோட ஓவரால் பிஇ ரேஷியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் அந்த கம்பெனிக்கு போட்டியாக இருக்கக்கூடிய கம்பெனி இருக்கும் இல்லையா, சில கம்பெனிஸ் இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த கம்பெனியோட பிஇ ரேஷியோடையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப முக்கியமானது, அந்த கம்பெனிக்கு க்ரோத் ப்ரொஜெக்ஷன் எப்படி இருக்கும் ஃப்யூச்சரில் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் வச்சு சரியான குவாலிட்டியான ஸ்டாக்ஸை நீங்கள் ஃபைனல் ஃபைனலைஸ் பண்ணி வச்சுக்கணும்.
அடுத்து என்ன, முதலீடை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? அந்த ஸ்டாக்கோட ரீசன்ட் ஹையிலிருந்து எவ்வளோ இறங்கியிருக்கு, இன்னும் எவ்வளோ தூரம் இறங்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு முறையும் லோவை ஃபேஸ் பண்ணும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு இறக்கத்துக்கும் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குகிற எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்க. அப்படி பண்ணும்போது கடைசியாக பாட்டம் அடிக்கிற நேரத்தில் நீங்கள் வாங்குகிற எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஓவராலாக குமுலேட்டிவாக பார்க்கும் பொழுது உங்களுடைய முதலீடு ஒரு டீசெண்டான ஆவரேஜில் வந்து நிற்கும். ஒரு இன்வெர்ஸ் பிரமிட் மாதிரி. நார்மலாக ஒரு பிரமிடு வந்துட்டு கீழே இருந்து மேலே கட்டிட்டு கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போகும் பொழுது ஒவ்வொரு பேஸாக கட்டுவாங்க. அப்போ பாட்டமில் இருக்கக்கூடிய பேஸ் வந்து பெருசாக இருக்கும். அப்படி அங்கேருந்து மேலே போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேஸ் குறைஞ்சிட்டே போகும். இங்கே இன்வெர்ஸ் பிரமிடில் நம்ம எப்படி இன்வெஸ்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே கட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது சின்ன பேஸாக ஸ்டார்ட் பண்ணுறோம், முடிக்கும்போது பெரிய பேஸில் முடிக்கிறோம். ஸோ இறங்குற மார்க்கெட்டில் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணும்போது நம்மளால் ஒரு நல்ல லாபத்தை லாங் டேர்மில் பார்க்க முடியும். ஸோ இந்த இன்வெர்ஸ் பிரமிட் அக்குமுலேஷனில் இறங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கை ஸ்மால் நம்பர் ஆஃப் ஷேர்ஸில் பை பண்ண ஆரம்பித்து அந்த ஸ்டாக் பாட்டம் ஃபேஸ் பண்ணும்போது லார்ஜ் நம்பர் ஆஃப் ஷேர்ஸை வாங்குகிறோம். இப்படி பண்ணுறனால கடைசியாக ஓவரால் ஆவரேஜ் லாஸ்ட்டாக அந்த ஸ்டாக் பாட்டம் ஃபேஸ் பண்ணும்போது எந்த விலையில் இருந்துச்சோ அந்த விலைக்கு ஓரளவுக்கு பக்கத்தில் இருக்கும். இப்படி தான் இறங்கிட்டு இருக்க மார்க்கெட்டில் நம்மளால் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை பண்ண முடியும். இப்படி பண்ணுறனால இறங்கிட்டு இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் இருக்க ரிஸ்க்கை நம்ம குறைச்சிக்கிறோம். இந்த டைப் ஆஃப் இன்வெர்ஸ் பிரமிட் அக்குமுலேஷனுக்கு முக்கியமாக நீங்கள் மூணு விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஒன்று, எந்த ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டாக்கை டீட்டெயில்டாக அசஸ் பண்ணி வச்சுருக்கணும். எவ்வளோ தூரம் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது எந்த லெவல்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இறங்கும்போது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இறக்கத்துக்கும் நம்ம பை பண்ணுறோம். ஸோ எவ்வளோ நம்பர் ஆஃப் ஷேர்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் நீங்கள் வச்சுக்கணும் டவுன் ட்ரெண்டில் போகும்போது. அதுக்கப்புறம் மூணாவது முக்கியமானது, அதுக்கு தேவையான கேபிட்டலை நீங்கள் அலோகேட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ சிஸ்டமேட்டிக்காக இப்படி நம்ம அக்குமுலேஷன் பண்ணும் பொழுது கடைசியாக ஒரு நல்ல லாபத்தை பார்க்க முடியும்.